இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இல்லை, நான் இப்போ தான் ஒரு வாட்ஸ்அப்பில் இருந்து ஒரு ஸ்டேட்டஸ் வந்துச்சு. நம்ம திருவண்ணாமலைக்குடைய பேர் வந்து அருணாச்சலம் அப்படின்னு மாற்றிருக்காங்களாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்து திருவண்ணாமலையிலேருந்து சென்னை, கிளாம்பாக்கம், தாம்பரம் மற்ற பகுதியில் செல்லக்கூடிய பேருந்தில் வந்து ஒரு ஸ்டிக்கர் பின்னாடி இப்போ புதுசாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னிங் லைட் தான் போகும், கிளாம்பாக்கம், அடையாறு, மாதவரம்னு சொல்லிட்டு. இப்போ புதுசாக என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்டிக்கர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து தமிழில் வந்து திருவண்ணாமலைன்னு இருக்குது. அப்படியே கீழே நீங்கள் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா அருணாச்சலம், ARUNACHALAM. இந்த பக்கம் சென்னை, சென்னையே தான். தமிழ்லையும் சென்னை தான், இங்கிலீஷ்லேயும் சென்னை தான். இது என்ன சார், சென்னை தமிழ்லையும் சென்னை, இங்கிலீஷ்லையும் சென்னை, திருவண்ணாமலைக்கு மட்டும் அருணாச்சலம், இது யாருடைய கண்டுபிடிப்பு? ஏன் அப்படி பேர் மாற்றினீங்க? இது கவர்மெண்ட் வந்து கசட்டில் ஏதாவது வெளியிட்டாங்களா? இல்லை திருவண்ணாமலை மாநகராட்சியாக மாறின பிறகு திருவண்ணாமலை மாநகராட்சியால் தீர்மானம் ஏதாவது கொண்டு வந்து மாநகராட்சியுடைய மேயரோ, இன்னும் மேயரே நிர்ணயிக்கல, மாநகராட்சி எல்லை மட்டும்தான் இப்போ ஜியோ வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நகராட்சியாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாநகராட்சியாக மாறணும், மாநகராட்சி ஒரு மேயர் நிர்ணயிக்கணும், டெம்பரரி மேயர் வரணும், அப்புறம் எலெக்ஷன் நடக்கணும், தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர்லாம் சேர்ந்து மேயரை தேர்ந்தெடுக்கணும். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு அருணாச்சலம் ஒரு பேர் வச்சுருக்காங்க. இது யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. மதிப்புக்குரிய போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்கள் தான் இதற்கு பதில் தெரிவிக்க வேண்டும். மீடியாக்கள் மூலமாக பதில் சொல்ல வேண்டிய கடமை அவருக்கு நிச்சயமாக இருக்கிறது. அதே போல் திராவிட மாடல் அரசு நடத்தும் ஐயா ஸ்டாலின் அவர்களும் இதற்கு வந்து ஒரு விளக்கத்தை வந்து போக்குவரத்துறை அமைச்சர் மூலமாக தர வேண்டும் என்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறோம். இது வந்து ஒரு பெரிய தப்பான விஷயமா, இதை பற்றி நீங்கள் அப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா திருவண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 32 பேர் இருக்குது. சோனபுரி, சோனாச்சலம், அருணாச்சலம், முக்திபுரி, முக்திஸ்தலம், சிவபுரி, சிவஸ்தலம், சிவகைலாயம், அதுக்கப்புறம் வந்து சிவபுராண ஸ்தலம், ஆதி அண்ணாமலை, அடி அண்ணாமலை, நிறைய பேர் இன்னும் சொல்லிட்டே இருக்கு. சோனபுரி, முக்திபுரம், முக்திபுரி, முக்திபுரம், சிவபுரம், அருணபுரம், அருணகிரிபுரம், இப்படி பேர் சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ பேர் இருக்குது திருவண்ணாமலைக்கு. அப்படிப்பட்ட திருவண்ணாமலையில் உடைய பேரில் ஒன்று தான் அருணாச்சலம். அது தப்பு கிடையாது. இருந்தாலும் வெறும் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பஸ்ஸில் பின்னாடி தமிழில் திருவண்ணாமலை இன்னும் பின்னாடி அருணாச்சலம்னு பேர் வச்சிருந்தாலே அது அருணாச்சலமாக மாறிவிடாது. இதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் இதை செய்தவர்கள் ஒரு அரசினுடைய ஆலோசனையோடு அரசினுடைய ஜீவோ பெற்று அது சட்டசபையில் 101 விதியின் கீழ் வந்து பாஸ் செஞ்சோ, இல்லை வந்து டிரான்ஸ்போர்ட்டு அதில் வந்து உட்காந்து நாங்கள் வந்து திருவண்ணாமலையுடைய பேர் அப்படி மாற்றுறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தால் மிக மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். இதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா இப்போது திருவண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆந்திரா பீப்புள்ஸ் தான் நிறைய வராங்க. ஃபுல்லான்னு சொல்கிறத விட 99% ஆந்திரா பீப்புள் தான், 1% தமிழ் ஆளுங்க இருக்கிறாங்க.
அவங்களும் என்ன சொல்கிறாங்க, அருணாச்சலம் அருணாச்சலம் அருணாச்சலம், ఎక్కడ్రా పోతాం బాబు, నేను అరుణాచలం పోతాము, அருணாச்சலம் குடியில் உண்டாமு. பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அப்படியே ஒருத்தன் ஆந்திராவிலேருந்து வீட்டில் கிளம்புற, இப்போ ஒரு உதாரணத்துக்கு கடப்பாலேருந்து கிளம்புறான்னா அங்கேயே வந்து ஆன் பண்ணிடுறான். ஆன் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்லேயோ youtube ல ஆன் பண்ணிட்டு லைவ் கொடுத்துனே வரான். ఇక్కడ వచ్చి ఉండాము, స్టేషన్ వచ్చింది, కాట్పాడి వచ్చింది, అరుణాచలం వచ్చేయము, ఇక చూడండి పెద్ద మలై చూడండి, అరుణాచలం గుడి చూడండి, నా దర్శనం పోతాము, గిరివలం పోతాము, టీ తాగుతాము, నీళ్ళు తాగుతాము அப்படின்னு எல்லா ஸ்டேட்டஸையும் அவர் போட்டுனே இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவன் சொல்கிற ஊர் வந்து அவங்களுக்கு திருவண்ணாமலைன்றது பேர் வரல, அவங்க சொல்கிற பேர் வந்து அருணாச்சலம் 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 சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த தெலுங்கு பீப்புளுக்காக நீங்கள் அருணாச்சலம்ன்ற பேர் வைக்கிறது தப்பு கிடையாது, நான் பாராட்டுறேன். ஏன்னா திருவண்ணாமலை மேலும் வளரணும், இன்னும் உலகத்தினுடைய எல்லா மூலைகளுக்கும் இதனுடைய புகழ் பரவன்றது தான் என்னை போல் திருவண்ணாமலை வாசியுடைய ஆசைகள். அது பரவி செய்வதற்கு இப்படி ஒரு அருணாச்சலம் பேர் வச்சது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு எதை செஞ்சாலும் முறையாக செய்ய வேண்டும் என்று, இது ஒரு சுதந்திர நாடு, குடியரசு பெற்ற ஒரு நாடு. அதனால் சட்டங்களும் திட்டங்களும் தனி மனிதனுக்கு மட்டுமல்ல, அது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, அது நிர்வாகம், அதே மாதிரி அரசு, அனைவரும் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் தான். அதனால் இது எப்படி நடந்தது என்று தெரியவில்லை. மீண்டும் நான் சொல்கிறேன், மதிப்புரிய போக்குவரத்துறை அமைச்சர் ஐயா திரு சிவசங்கர் அவர்களும், திராவிட மாடல் அரசு நடத்தும் ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஒரு விளக்கம் ஏன் அந்த பேர் இப்படி வச்சோம் அப்படின்றதுக்கு சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அருணாச்சலத்தினுடைய புகழ் மேலும் மேலும் பரவட்டும். உண்மையிலேயே வந்து திருவண்ணாமலை என்ற பேர் அருணாச்சலம் மாற்றினா கூட ஒரு வைப்ரேஷனாக தான் இருக்குது, கேட்கும்போது நல்லா தான் இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. அருணாச்சலன்ற பேர் வந்து திருவண்ணாமலை அப்படின்னு ரொம்ப இழுத்து இவ்வளோ பெரிய பேர் சொல்கிறத விட சின்னதாக அருணாச்சலம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதனால் வந்து அருணாச்சலம் பேர் நிலைக்கலாம், தப்பு இல்லை. அது வந்து ஒரு ஜீவோ மூலியமாக பாஸ் பண்ணி மாற்றுனீங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். தமிழ்லையும் வந்து மாற்றிடுங்க, அருணாச்சலம் அருணாச்சலம் அப்படின்னு மாற்றுங்க. இங்கிலீஷ்லேயும் ARUNACHALM அப்படின்னு மாற்றிங்கன்னா ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். இந்த காணொலி பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். அது பேர் மாற்றலாமா மாற்றக்கூடாதா, இப்படி ஒரு பஸ்ஸில் வந்து பின்னாடி ஒட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து வாட்ஸ்அப்பில் பகிர்ந்திருக்கார். அது வேண்டுமென்றால் அந்த பதிவையும் அதனுடைய ஒரு நகலையும் நான் உங்களுக்கு பகிர்கிறேன். என்னுடைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில், இன்ஸ்டாகிராம் பேஜில் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ நீங்கள் அதை பற்றி பேசுங்க, சம்மந்தப்பட்டவங்களுடைய நாலேஜ் கொண்டு போங்க. அநேகமாக என்னுடைய எண்ணங்கள் தான் உங்களுடைய எண்ணங்களாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மகிழ்ச்சி. வாழ்க அருணாச்சலம், வாழ்க சிவனுடைய புகழ். ஓம் நம சிவாயா. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி. உங்கள் அன்பு அறிவிப்பாளர் கவிஞர் திருவண்ணாமலை சரவணன். SHYAMFM Tiruvannamalai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வணக்கம் மக்களே.